கேழ்வரகு இனிப்பு குழி பணியாரம் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக கேழ்வரகு சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி இனிப்பு பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. பணியாரம் பண்ணுறதுக்கு 1 கப் கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். இதோடவே 3/4 கப் பச்சரிசி, 3/4 கப் இட்லி அரிசி, கூடவே 1/4 கப் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறினதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 7 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா புளிச்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிடலாம். கருப்பட்டி பார்த்தீங்கன்னா 3 சில்லு அளவில் உள்ள கருப்பட்டியை நல்லா தட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு பாகு பதம் தேவையில்லை. நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. மாவு இந்த அளவு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கருப்பட்டி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கருப்பட்டி பாகு நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் மாவில் சேர்க்கணும். தேவையான அளவு இனிப்புக்கு ஊற்றி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பாதி மாவில் தான் இனிப்பு குழி பணியாரம் பண்ணுறேன். மீதி மாவில் கார குழி பணியாரம் பண்ணியிருக்கிறேன். அதோட வீடியோ ஆல்ரெடி பேஜில் அப்லோட் பண்ணிட்டேன். இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவு ஊற்றினதுக்கப்புறமா மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டு 2 பக்கம் வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே அருமையான இனிப்பு குழி பணியாரம் தயாராகிருச்சு. எங்கள் வீட்டில் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக கருப்பட்டி பாகு ஊற்றி சாப்பிட்றதுக்கு தான் விருப்பப்படுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.